மொத்தம் இந்த கவுண்டர்ல டிஸ்பிளே வச்சிருப்போம். சிலைன்னு பாத்தீங்கன்னா நீங்க எந்த சிலை கேட்டாலுமே இங்க அவைலபிளா இருக்கும். சிவன் சிலை, அன்ன இது வந்து அன்னபூர்ணி சிலை. நம்ம வீட்டுக்கு எல்லாம் வீட்டுல வச்சுக்கிறது எல்லா சைஸ்லயும் இது கிடைக்கும். சின்னதுல இருந்து பிக் சைஸ் வரைக்கும் கிடைக்கும். அப்படி நீங்க வேற மாதிரி சிலை கேட்டீங்கனாலும் என்கிட்ட அந்த வேற மாதிரி சிலையும் கிடைக்கும். இது எடுத்தீங்கன்னா அண்ணன் சிலை. இது இந்த சிலை வந்து அதிகமா யாருக்கிட்டையும் கிடைக்காது. யாருக்குன்னா ஒருத்தங்கிட்ட ரெண்டு கிட்ட மட்டும் தான் இந்த அண்ணன் வச்ச சிலை கிடைக்குமே. இது அவ்வளவு பேரா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா விநாயகர் சிலை. விநாயகர்லயும் எடுத்தீங்கன்னா எல்லா சைஸ் கிடைக்கும். ஆனா இங்க இருக்கிற சிலை எல்லாமே antique மாடல் மட்டும்தான். நார்மல் சிலையா இருக்காது. பியூர் பித்தல்ல வரும். உங்களுக்கு எந்த சேஞ்சும் கலர் ஆகாது. நீங்க எந்த மாடல கேட்டீங்கன்னாலுமே அது மாதிரி சிலை கிடைக்கும். விநாயகர்ல வலம்புரி கேட்டாலும் வலம்புரி கிடைக்கும், இடம்புரி கேட்டாலும் இடம்புரி சிலை விநாயகர் கிடைக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா வராகி அம்மன் சிலை. வராகி அம்மன் சிலை வந்து என்கிட்ட எல்லா சைஸ்லயுமே இருக்கும். இது antique மாடல் தான் ஃபுல்லுமே.
மங்களம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருபாளர் சென்னை பல்கலைக்கழக இணைவு பெற்றது. திருமுல்லைவாயில், சென்னை. மங்களம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சிறப்பு அம்சங்கள்: திறமை வாய்ந்த பேராசிரியர்கள் மூலம் பாடங்கள் கற்பிக்கப்படுகிறது. இன்டர்நெட் வசதியுடன் கூடிய நூலகம். பல்கலைக்கழக தேர்வுகளில் நூறு சதம் வெற்றி பெற்று சாதனை. கல்லூரி வளாகத்திற்குள் வேலைவாய்ப்பு முகாம், பிளேஸ்மெண்ட் செல், அதிநவீன வசதியுடன் கூடிய கணினி அறிவியல் மற்றும் கணினி பயன்பாட்டியல் ஆய்வகங்கள், அமைதியான கல்லூரி வளாகம், காற்றோட்டமான வகுப்பறைகள் மற்றும் விசாலமான விளையாட்டு மைதானம்.
விளக்கு டைப்லயும் என்கிட்ட சிலை கிடைக்கும். இது வந்து ஓன் ப்ராடக்ட் எங்க ஓனரோடையது. ஆமா, எல்லாமே ஓன் தான்.
எல்லா சிலையில விளக்கு.
இந்த சிலை பாத்தீங்கன்னா அதை வச்சு கேட்டீங்கன்னா இதுல விநாயகர் சிலை கிடைக்கும் உங்களுக்கு. இதுலயும் உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா சைஸ்லயுமே கிடைக்கும் இந்த விநாயகர் சிலை.
ஸோ இப்போ ரேட் வந்து எப்படி இன்னைக்கு மார்க்கெட் ரேட் எவ்வளவோ அது இன்ட்டு வெயிட் கால்குலேஷன்.
அதுக்கு ஏற்ற மாதிரி வெயிட் கலெக்ஷன். இதே இது வந்து எங்களுக்கு இருபது பீஸ் ஃபர்ஸ்ட் வந்துச்சுன்னா இந்த இருபது பீஸ் கிரேட் போட்டு கவுண்டர்ல ஏத்திருவோம். ஏத்தி இதுல என்ன ரேட் இருக்கோ பழைய ரேட் காலி இருக்கும் அதே ரேட்ல தான் பொருள் வச்சிருக்கோமே.
ஒரு பொருளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரேட் ஏறும் போது அப்போ நீங்கள் அதை போட்டு கவுண்டரில் வச்சுருவீங்க.
ஆஹ் இல்ல வைக்க மாட்டோம். அதே ரேட்ல தான் இருக்குமே. இந்த பழைய ரேட் என்ன இருக்கோ பழைய ரேட்ல இருக்கும். புது பொருள் என்ன ரேட்ல வருதோ புது ரேட்ல இருக்கும். அது என்ன இங்க இருக்கிற விளக்கு ஃபுல்லுமே எங்க கம்பெனியோட பொருள் டிகே. அது மாதிரி குத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து இங்க இருக்கிற பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கும். அது மாதிரி சிலை பாத்தீங்கன்னா எல்லா சைஸ் சிலையும் கிடைக்கும். விளக்கு இது உங்களுக்கு இந்த மாதிரி விளக்கு வந்து எந்த கடையிலுமே கிடைக்காது. டிகேல பாத்தீங்கன்னா இந்த மாடல் எல்லாத்துலயுமே இந்த விளக்கு எடுத்திருக்கும். இதுல விளக்கு வரும். இது வந்து கரும்பு வச்ச காமாட்சி.
ஓகே,
இது வந்து அதிகமான இடத்துல கரும்பு வச்ச காமாட்சி என்கிட்ட விளக்கும் கிடைக்கும். இதுமாதிரி சிலையில கேட்டீங்கன்னாலும் விளக்கு தருவாங்க. இருக்கிறதுல பெரிய சைஸ் இந்த காமாட்சி விளக்கு தான்.
இது வந்து இருபத்தஞ்சு கிலோ. எவ்வளோ வெயிட் அப்ராக்சிமேட்டா, ஐ மீன் ப்ரைஸ் எவ்வளோ வரும்?
இருபத்தி இது இது பிரைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்.
வெயிட்
இதுக்கு மேல வெயிட் ஆ இருக்கு. இதுக்கு மேல வெயிட் பாத்தீங்கன்னா ஐம்பது கிலோ வரும், எழுபத்தஞ்சு கிலோ வரும். அதெல்லாம் ஒன்று ஒன்னு ஒன்னே கால் அது மாதிரி ஒவ்வொரு ரேட்ல ஒவ்வொரு மாடல்ல வரும்.
இருபத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ யார் வாங்குவாங்க ஜென்ரலா?
இது ஜென்ரலா பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வீட்டுல வந்து பெருசா இருக்குன்னா ஃப்ரண்ட்ல அழகா வைப்பாங்க, லட்சுமி விளக்கு அது மாதிரி இருக்கும். அப்படியே இல்லைங்கன்னா மண்டபத்துல வைப்பாங்க, ஆபீஸ் ரூம் ஆபீஸ்ல வந்து என்ட்ரன்ஸ்லயே வைப்பாங்க. பெரிய பெரிய கடைங்கள்ல என்ட்ரன்ஸ்ல வச்சா லட்சுமி சிலை அழகா இருக்கும் பார்க்கவே.
எவ்வளவு வரைக்கும் உங்களுக்கு ஆர்டர் நூறு கிலோ அந்த மாதிரி கூட வந்திருக்கு.
எல்லா ஆர்டருமே இங்க பண்ணி தருவாங்க. நூறு கிலோக்கு மேலேயும் ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய சூளம் ஐட்டம், பெரிய பெரிய விளக்கு ஐட்டம், சிலை ஐட்டம் எல்லாமே எங்க கம்பெனிலேயே ஓன் ப்ராடக்ட் பண்ணி தருவாங்க. இருக்க எதுவுமே கலப்படமே கிடையாது, எல்லாமே பியூர் பித்தளை மட்டும்தான். சில இடத்துல கலப்படம் பண்ணி தருவாங்களா, அதெல்லாம் எங்க கம்பெனில எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பித்தளைல தான் செஞ்சு தருவாங்க. உங்களுக்கு எதனா பொருள் வேணும், பித்தளை சிலையோ விளக்கோ எது வேணாலும் நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அது நீங்க எப்படி கேக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு தந்துருவாங்க.
இதுவும் பியூர் பித்தளை தானுங்க.
இது ஃபுல்லா பியூர் பித்தளை.
ம்
இதுல வந்து antique டிசைன் கொடுத்துட்டு இந்த கலர் கொடுத்து கொடுத்துருப்பாங்க.
ஓ கலர்
பெருமாள் இது மாதிரி பாக்குறப்ப அழகா நேச்சுரலா இருப்பாங்க. இல்ல இதுலயே ஃபுல் brass வேணும் உங்களுக்கு, இந்த கலர் வேணாம், ஃபுல்லா brass வேணாலும் அதுவும் ரெடி பண்ணி தருவாங்க.
இது வந்து கருக்காது இல்லைங்களா?
இது எதுவுமே கருக்காது, எல்லாமே antique மாடல் தான். இது மேல போட்டோ கொடுத்துருப்பாங்க. அப்படியே ராமன் லக்ஷ்மண் எல்லாமே செட்டா இருப்பாங்க. இது வெயிட் பாத்தீங்கன்னா
எஸ்சி எஸ்டி வகுப்பினை சேர்ந்த மாணவர்களுக்கு அரசு கல்வி உதவித்தொகை பெற்றுத் தரப்படும். ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள் பயின்ற அனைத்து மாணவியர்களுக்கும் மாதம் தோறும் ரூபாய் ஆயிரம் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் பெற வழிவகை செய்யப்படும். நடைபெறும் பாடப்பிரிவுகள் B A English, B C A, B S C computer science, BCom general, BCom computer application, BCom corporate secretaryship.
இருபத்தஞ்சு கிலோ முன்னூத்தி நாற்பது கிராம் வரும். பிரைஸ் முப்பத்தி எட்டாயிரம் வரும். இது ஃபுல் செட்டு ஃபுல்லுமே antique மாடல் டிசைன் சிலை. இது இதுல நீங்க பூஜை ரூம் வைக்கலாம், சென்டர் ஹால்ல வைக்கலாம்.
இது பூஜை ரூமுக்கு வைக்கலாம்.
நீங்க சின்னது கேட்டாலும் என்கிட்ட சின்னது கிடைக்கும், பெருசு கேட்ட இதோட பெருசு கேட்டாலும் பெருசும் பண்ணி தருவாங்க. இது கிருஷ்ணரு, முருகரு, இது வந்து சிவன் பெருமாள் செட். அப்படியே இவங்க அப்படியே சிவன் ஃபேமிலியோட இருப்பாங்க.
ம் ஓ சிவன் பார்வதி விநாயகர்
இது சிவன் பார்வதி விநாயகர். இதுல சின்ன சைஸ் கேட்டாலும் இதுல சின்னதும் கிடைக்கும். சின்னதுன்னா ரொம்ப குட்டி சைஸ்ல கிடைக்கும். இவங்க லட்சுமி பெருமாள், ஒரு பார்த்தா கீழேயும் ஒரு பெருமாள் செட்டு வச்சிருப்போம்.
சிறப்பு கட்டண சலுகைகள் ரூபாய் ஐந்தாயிரம். பிளஸ் டூவில் ஐநூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றவர்களுக்கு கட்டண சலுகை முதலாம் கல்வியாண்டில் மட்டும். ரூபாய் மூவாயிரம். பிளஸ் டூவில் ஐநூறு முதல் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கு கட்டண சலுகை முதலாம் கல்வியாண்டு மட்டும். இளங்கலை அறிவியல் படிக்கும் அனைத்து மாணாக்கர்களுக்கும் இலவச பயிற்சி வகுப்புகளான basic computer, Tally, spoken English, D T P, T N P S C, group four, yoga.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாணாக்கர்கள் சேர்க்கை நடைபெறுகிறது. விண்ணப்பங்கள் கல்லூரி அலுவலகத்தில் வழங்கப்படுகிறது. மங்களம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி.
பார்த்தா குபேரன் லட்சுமி சேர்ந்து வச்சிருப்போம், காசு கீழே கொட்டுற மாதிரி. விநாயகர், கோமாதா சிலை. அங்கெல்லாம் பெரிய பெரிய சிலை பார்த்திருப்பீங்க. இங்க ஃபுல்லுமே குட்டி குட்டி சிலை வச்சிருப்பாங்க. அன்னபூர்ணி, சின்னதா அன்னபூர்ணி, அதோட சின்ன சைஸ்னாலும் சின்ன சைஸ் கிடைக்கும்.
ம்
இது பெருமாள் செட்டோடையது. லட்சுமி, விநாயகர். இந்த சிலை பார்த்தா குபேரரு. அங்க பார்த்து எல்லா சிலையுமே சின்ன சைஸ் அவைலபிளா கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா அங்க பார்த்து வராகி அம்மா வந்து பெரிய சைஸ்.
ம்
இது வந்து சின்ன சின்ன வராகி அம்மா நம்ம பூஜை ரூம்ல வச்சு தினமும் பூஜை பண்ற மாதிரி.
பின்னாடி இருக்கலாமா இந்த விளக்கு மலையாளிஸ் வச்சிருக்கிறது இந்த பெரிய விளக்கு இது எவ்வளவு கிலோ இருக்கும் உங்களுக்கு?
உம் இது எழுபத்தஞ்சு கிலோ. இது
இந்த விளக்கு எழுபத்தஞ்சு கிலோ. எழுபத்தஞ்சு கிலோனாக்கா உங்களுக்கு எப்படி ஆயிரத்தி அப்படியே கால்குலேட்.
ஒரு கிலோ ஆயிரத்தி நூறு ரூபாய். அப்படியே கால்குலேட் பண்ணி.
இந்த சைஸ் ஜென்ரலா கோயில்ல தான் வாங்க வைப்பாங்க இல்லைங்களா?
கோயிலு, வீட்டு ஹால்ல, பெரிய பெரிய வீட்டுல, ஷோரூம்ல, அங்க பெரிய பெரிய கடைங்கள்லாம் ஃப்ரண்ட்ல வச்சிருப்பாங்க.
ஓகே, இதெல்லாம் கோயிலுக்கு தேவையான பூஜை.
இது கோயிலுக்கு தேவையானது ஃப்ளவர் வாஷ். இது கோயிலுக்குலாம் நம்ம வீட்டிலே தான். பெரிய பெரிய வீட்டுலாம் அந்த ஃப்ளவர் வாஷ் வந்து அந்த ஜாடியோட வைக்க மாட்டாங்க. அந்த ஜாடி உள்ள வச்சு இந்த brass ல வச்சு வச்சா கொஞ்சம் லுக்கா தெரியும்.
இது எவ்வளவு ஹைட்டுக்கு? உங்க ஹைட் என்ன ஒரு அஞ்சு அடி வைப்பீங்க இல்லைங்களா? அஞ்சு அடினா அஞ்சு அடிக்கு விளக்கு.
ஆஹ் இல்ல சின்ன டம்ளரு, பெரிய சைஸ் டம்ளரு, டாட் வச்சு டம்ளர் டிசைன் எல்லா டிசைனுமே copper டம்ளர்ல இங்க வந்து எனி டைம் பீஸ் இருந்தா இருக்கும். நூறு பீஸு, ஆயிரம் பீஸு. இது என்ன கிஃப்ட் தரனால இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாம் இந்த ரெகுலரா தண்ணி குடிக்கிறாங்க, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் நம்ம சில்வர்ல எப்படி வாட்டர் பாட்டில் இருக்கோ அது மாதிரி வந்து copper ல சிப்பர் டைப் இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் சிப்பர் டைப்ல இதுவே.
ஓகே ஓகே
அடுத்து பாத்தீங்கன்னா copper வாட்டர் ஜெக் வரும். இது எல்லா சைஸுமே கிடைக்கும். இது மீதி பித்தளை சொம்பு ஐட்டம். இது ஃபுல்லுமே சொம்பு செக்ஷன் மட்டும்தான்.
ம்.
பூஜை ரூமுக்கு யூஸ் பண்றதுக்கு, கலசத்துக்கு, கோயில் கலசம் யூஸ் பண்றது, நம்ம வீட்டுல கலசம் வைக்கிறதுக்கெல்லாம் சைஸ் கரெக்டா இருக்கும் இது.